புதுவரவு பார்வையாளர்களுக்கு வணக்கம். பிரசாந்த் கிஷோரினுடைய ஆலோசனைப்படி விஜயினுடைய வியூகங்கள் எப்படி இருக்கும்? அதிமுகவில் இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனையை நமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளலாம். ஏன்னா அதிமுக ஒற்றுமையாக இல்லை, பல பிரச்சனைகள் இருக்குது, உட்கட்சி பிரச்சனை இருக்குது, முக்கிய நிர்வாகிகள் மத்தியில் ஒரு சலசலப்பு இருக்குது. அதனால் அதிமுக பக்கம் நம்ம கூட்டணி வைத்தால் அங்கே ஒரு சிக்கல் ஏற்பட்டு விடுமா, நமக்கு ஒரு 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 பலமான ஒரு கூட்டணி அமையாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் பிரசாந்த் கிஷோர் விஜய்க்கு கொடுத்த ஒரு அட்வைஸாக இருக்குமா, ஒரு ஆலோசனையாக இருக்குமா, ஒரு கருத்தாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்குது. அதே போல் திமுக வந்து மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அதிருப்தி நிலையை வந்து நமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தின் அடிப்படையில் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் விஜய்க்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பாயிண்டாக இருக்கும் அப்படிங்கிறத கூட நம்மளால் பார்க்க முடிகிறது. இந்த அதிருப்தி வாக்குகளை எல்லாம் தமிழக வெற்றி கழகத்துக்கு வரும். மக்கள் வந்து தற்போது இருக்கக்கூடிய ஆட்சியின் மீது மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிருப்தி இருக்கிறதுனால அந்த வாக்குகளை நம்ம பெற்றுவிடலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பில் கூட விஜய் அவர்கள் 2026 சட்டமன்ற தேர்தலில் தவெக தனித்து தான் நிற்கும், விஜய் அவர்கள் தான் முதலமைச்சராக ஆக போகிறாரு, அந்த நாற்காலியில் அவர் தான் அமர போகிறார் அப்படிங்கிற மிகப்பெரிய வியூகம் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் குறிப்பாக பிரசாந்த் கிஷோரனுடைய ஒரு கருத்தாகவும் ஒரு ஆலோசனையாகவும் இருக்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா கட்சியினுடைய வளர்ச்சிக்காகவும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சராக வர வேண்டும் அப்படிங்கிறதுல அவர் வந்து தெரிக்க விட்டு பேசுறது ஆதவ் அர்ஜுனா ஒரு பக்கம். இப்படி இவர்கள் போடுகின்ற இந்த வியூகங்கள் 2026 பலிக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியாகத்தான் இருக்கும். காரணம் என்னன்னா, தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய ரசிகர்களாக இருந்து தொண்டர்களாக பொறுப்பாளர்களாக மாறி இருக்கக்கூடியவர்கள் வாக்காளர்களாக வாக்கு செலுத்தக்கூடியவர்களாக குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் வாக்கு செலுத்தினார்களா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்விகளும் இருக்கத்தான் செய்கிறது. நிச்சயமாக இளைஞர் படை வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவாகத்தான் இருப்பார்கள். முதல் முறை வாக்கு செலுத்தக்கூடிய வாக்காளர்கள் தமிழக வெற்றி கழகம் குறிப்பாக விஜயனுடைய அந்த பிரபலம் அப்படிங்கிற அந்த அடையாளமான முகத்திற்காக நிச்சயமாக வாக்கு செலுத்துவார்கள். இதில் எந்த அளவுக்கும் சந்தேகமில்லை. இருந்தாலும் அதிமுகனுடைய உட்கட்சி பிரச்சனை, உட்கட்சி பூசல் இருக்கிறதுனால அந்த ஒரு நிலையை நம்ம பயன்படுத்திக் கொள்ளலாம். திமுக மீது இருக்கக்கூடிய மக்களுக்கு திமுக மீது இருக்கக்கூடிய அதிருப்தியான வாக்குகளை நம்ம பெற்றுவிடலாம், அதனால் தனித்து நிற்கலாம் அப்படிங்கிறது இது வந்து சரியான போக்கு இல்லை, சரியான வியூகம் இல்லைன்றதான் நம்மளுடைய கருத்தாக இருக்கிறது. கூட்டணி தேர்தல் என்றாலே அது கூட்டணி. கூட்டணி வைத்தால்தான் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வெல்ல முடியும், ஜெயிக்க முடியும், ஆட்சி பிடிக்க முடியும். இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலில் தமிழக வெற்றி கழகம் தனியாக நிற்கணும் அப்படின்னா வெற்றிங்கிறது சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு 3 பேரோ 4 பேரோ 5 பேரோ வெற்றி பெறலாம், சட்டமன்ற உறுப்பினர்களாக ஆகலாம். அதில் மாற்று கருத்துக்கிடமில்லை. விஜய்க்கு இருக்கக்கூடிய ஒரு மாசான ஒரு வரவேற்பு, கட்சி தொடங்கிய பிறகு முதல் மாநில மாநாடு நடந்த பிறகு விஜயனுடைய தொடர் அதிரடியான அரசியல் களத்தில் இன்னைக்கு வந்து ஒரு அதிர்வலை ஏற்படுத்துகிற வகையில் இருக்குது. அது வந்து மாற்று கருத்துக்கிடமில்லை. ஆனால் தனியாக நிற்கணுங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. ஒருவேளை கூட்டணிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் இப்போவே அறிவித்து விட்டால் அந்த கூட்டணி பேரத்தை வந்து உடைத்து நம்மளை கலைத்து விடுவார்களோங்கிறதுனால ரகசியமான கூட்டணி பேச்சுவார்த்தைகளும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறதாக தகவல். விரைவில் என்ன, ஒரு 3-4 மாதங்கள் கழித்து இந்த ஆண்டு அக்டோபர் நவம்பர் வாக்கில் கூட்டணி நிலைப்பாட்டை விஜய் அவர்கள் அவரே வந்து நேரடியாக அறிவிக்க கூடுங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு தகவலும் இருக்கிறது. அதற்கு முன்பாக அதிமுகவுடன் கூட்டணி தவெக வைக்கிறாங்கிறதெல்லாம் உண்மை இல்லைங்க. அதிமுகவுடன் தவெக கூட்டணி இல்லைங்கிறது தமிழக வெற்றி கழகத்தினுடைய அறிக்கையாக இருக்கிறது. காரணம் என்னன்னா, கூட்டணி நிலைப்பாடை இப்போ அறிவித்து விட்டால் கூட்டணியை உடைத்து விடுவார்கள். கூட்டணி தவெகவுக்கு கூட்டணிக்கு யாரெல்லாம் போகிறாங்களோ அவர்களை தடுத்து நிறுத்தப்படும், அவர்களை கூட்டணியில் சேர விடாமல் பல சதிகள் நடந்து விடுமோ அப்படிங்கிறதுனால இன்னும் சில மாதங்கள் கழித்து அதிமுகவுடன் கூட்டணியா இல்லை பாஜகவுடன் கூட்டணியா இல்லை அதிமுக தவெக 2 பேரும் சேர்ந்து பாஜகவுடன் கூட்டணி வைக்க போகிறாங்களா, எது வேண்டுமானாலும் நடக்கும். அதிமுகவுடன் தவெக கூட்டணி வைத்தால் மட்டும் அது மெகா கூட்டணியாக மாறிவிடாது. இன்னொரு பலம் பொருந்திய கட்சிகள் எல்லாம் இணைகின்ற போது அவருடைய டார்கெட் என்ன? திமுகவை எதிர்க்கணும், திமுகவை வீழ்த்தணும், நம்ம முதலமைச்சர் ஆகணும், நம்ம துணை முதலமைச்சர் ஆகணுங்கிற மிகப்பெரிய கனவு இருக்கிறது. அந்த கனவை நிறைவேண்டும் என்றால் சாதாரண கூட்டணி அல்ல, அது மெகா கூட்டணியாக இருந்தால் மட்டும்தான் இவர்கள் நினைக்கிற கனவு பலிக்கும். 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் தவெக கூட்டணி அமைவதில் நிச்சயமாக சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. விஜய் அவர்கள் கட்சி தொடங்கிய 2 ஆண்டுகள் தொடக்கத்தில் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் சந்திக்கின்ற விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் பெருவாரியான தொகுதிகளில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய வேட்பாளர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாக வெல்வதற்கு வாய்ப்பு இருக்கா? குறிப்பாக விஜய் அவர்கள் அவர் எந்த தொகுதியில் நிற்கின்றாரோ அவரும் வெல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? விஜய் அவர்களுக்கு முதலமைச்சர் கனவு 2026 சட்டமன்ற தேர்தலில் பலிக்குமா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.